Madras Review நேயர்களுக்கு வணக்கம். சிறப்பு நேர்காணலுக்காக திரு சத்யா அவர்களோட இணைஞ்சிருக்கோம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
ஆப்பிரிக்கா அப்படின்னாலே நெல்சன் மண்டேலாவை பற்றி ஒரு பெரிய பேச்சு இருக்கும். இல்லை ஆப்பிரிக்கா பற்றியான நாடுகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து சோமாலியா பற்றி சொல்லுவாங்க, நைஜீரியா பற்றி சொல்லுவாங்க, பஞ்சம் பட்டினி, இதுதான் ஒரு பெரிய விவாதமாகவே கடந்த ஒரு 20-30 ஆண்டுகளாக நம்ம முன்னாடி வந்துட்டு இருக்கோம். காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்கு. நம்ம வயசோட பார்த்தா ஒரு 20-30 ஆண்டுகள் தான் இருக்கும்.
ஆமா ஆமா
ஆனால் திடீர்னு ஒரு தலைவர் வந்து நிற்கிறார். அவர் பேர் வந்து இப்ராஹிம் ட்ரொரே. அவருடைய உரையாடல்கள் வந்து உலகத்தையே திரும்பி பார்க்க வைக்குது. World Bank, IMF, western countries எல்லாமே திரும்பி பார்க்க வைக்குது. அதுக்கப்புறம் தான் அவருக்கு ஒரு நாடு, அவர் எந்த நாட்டு அப்படின்னு அவர் போய் தேடி பார்க்கும்போது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அப்படிப்பட்ட நாடுகள்லாம் இந்த ஆப்பிரிக்காவுக்குள்ள இருக்கா அப்படிங்கிற கேள்வி வந்திருக்கு.
இருக்கு.
யார் அவர், என்ன ஆப்பிரிக்கன் பாலிடிக்ஸ்ல சேஞ்சஸ் நடந்துகிட்டு இருக்கு?
நீங்க வந்து ஆக்சுவலி நம்ம அவர் யாருங்கிறதுக்கு முன்னாடியே நீங்க சொன்னீங்க இல்லையா, நம்மளுக்கு ரெண்டு சோர்ஸ் மூலியமா தான் தோழர் ஆப்பிரிக்கா தெரியுது. ஒன்று, குழந்தைகள் சாகுறாங்க பட்னியில, அதனால நீங்க சாப்பாடை வேஸ்ட் பண்ணாதீங்கன்னு போஸ்டர், இந்த யூனிசெஃப் போஸ்டர் பார்த்துருப்போம்.
ஆமா ஆமா, அதுல ஆப்பிரிக்கன் குழந்தைங்க பிளாக் குழந்தைய காமிச்சிட்டே இருப்பாங்க.
பிளாக் குழந்தைய, அந்த கண்ணில் ஈ மொய்க்கிற ஒரு குழந்தைய, சோமாலியா, சுடான் இப்படி தெரியும்.
கரெக்ட். ஆமா.
இல்லைன்னா நம்ம கூட கிரிக்கெட் விளையாடுறாங்க ஜிம்பாவே, கென்யா அப்படி தெரியும், உசைன் போல்ட் ஜமைக்கா அப்படின்னா தெரியும் ஒழிய ஆப்பிரிக்காவில் புரட்சியாளர்கள் இருந்திருக்காங்க, போராளிகள் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிற வரலாறு நம்மளுக்கு தெரியவே தெரியாது. இன்னைக்கு கூட புர்கினோ ஃபாசோ அப்படின்ற நாட்டை பற்றி தான் பேசுகிறோம். இங்கே இவரை இப்ராஹிம் திராவரை அவங்க வந்து முதல் போராளி இல்லை, இவர் தாமஸ் சங்காராவின் மறுபிறப்புன்னு சொல்றாங்க அங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, புர்கினோ ஃபாசோக்கு புர்கினோ ஃபாசோன்னு பேர் வச்ச ஒரு சோசியலிச போராளி இருந்திருக்காரு. அவர் தான் அங்கே வந்து புர்கினோ ஃபாசோல புரட்சியை நடத்தினதாக சொல்றாங்க. அப்போ அவர் 80களில் 83லேருந்து 87 வரைக்கும் ஆட்சியில் இருந்திருக்காரு. இப்போ ஏன் இவர் பயங்கர ஃபேமஸ் ஆகிறாருன்னா, அவர் செய்ய முடியாததெல்லாம் இவர் வந்து அவர் செய்யணும்னு நினைச்சதெல்லாம் இவர் நினைவாக்கிட்டு இருக்காரு. முக்கியமா என்ன அப்படின்னா, இவரோட பின்னணி பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஜியாலஜி ஸ்டூடெண்ட்.
ஓ
ஜியாலஜி ஸ்டூடெண்ட்னாலே நீங்க புவியியல் படித்தாலே உங்களுக்கு வந்து கனிம வளங்கள் பற்றி படிப்பீங்க.
ஆமா.
அதை படிக்கும் போதே இவருக்கு என்ன தெரியுதுன்னா, என்னன்னா எல்லாமே நாங்கள் வச்சிருக்கிறோம், ஆனால் நீங்கள் பணக்காரனா இருக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு உள்ளுணர்வு வருது. அப்புறம் மிலிட்டரியில் போய் சேர்றாரு. அங்கே எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து நான் அம்பேத்கருக்கும் தாமஸ் சங்காராக்கும் இருக்கிற உறவை நான் இன்னும் ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். அம்பேத்கர் வந்து ஒரு பட்டியல் சாதியில் பிறந்தும் அவருக்கு ஏன் கல்வி கிடைச்சதுன்னா, அவங்க அப்பா மிலிட்டரியில் இருந்தார். அதே போல் ஆப்பிரிக்காவில் புர்கினோ ஃபாசோவில் உங்களுக்கு நல்ல கல்வி பெறணும்னா ஏதோ ஒரு விதத்தில் மிலிட்ரியோட இருக்கணும், தொடர்பு இருக்கணும். தாமஸ் சங்காராவோட அப்பா மிலிட்டரியில் இருந்தார், தாமஸ் சங்காரா மிலிட்டரியில் இருந்தார். அதே போல ஒரு 50 வருஷம் கழிச்சு செயல்படுற இவரும் மிலிட்ரிக்கு போய் தான் வந்து செழுமைப்படுறார். அது குறிப்பாக ஒரு தியரட்டிக்கல், ஒரு அறிவு லெவலில் செழுமையாகிறது அப்படிங்கிறத தாண்டி செயல் ரீதியாக இவர் எப்படி செழுமை அடைகிறாருன்னா, இவர் அனுப்பின ரீஜன் பார்த்தீங்கன்னா அல்கைதா ஐசிஸ் ஆப்ரேட் ஆகிற ரீஜன். அல்கைதா ஐசிஸை யார் ஆப்ரேட் பண்றான்னு இப்போ சிஐஏ தான் ஆப்ரேட் பண்ணுதுன்னு உலக அளவில் தெரியும்.
ரெண்டாவது அது ஒரு பெரிய த்ரெட்டாக தொடர்ச்சியாக உலகம் முழுக்க காமிக்கப்பட்டுட்டே இருக்கு.
ஆமாம், அப்போ அங்கே ஆப்ரேட் பண்ணும்போது தான் இவருக்கு என்ன தெரியுது அப்படின்னா, டே நம்ம அரசாங்கம் வந்து பிரான்ஸுக்கு பொம்மையா இருக்குதுடா, அதாவது இந்த தீவிரவாதத்தை எதிர்கொள்கிற பேர் வழின்னு பிரான்ஸுக்கு மனங்கோதாத அளவுக்கு தான் பண்றாங்க இவங்க, அதற்கு மீறி ஒன்றும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா பிரான்ஸுக்கு இந்த தீவிரவாதிகள் ஒரு விதத்துல தேவைப்படுறாங்க. அவங்க இருக்க வரைக்கும் தான் பிரான்ஸ் வந்து இவங்களை இந்த சில நாடுகள் வெஸ்ட் ஆப்பிரிக்காவில் வந்து சஹேல் ஸ்டேட்ஸ்னு சொல்லுவாங்க, மாலி, நைஜர், புர்கினா ஃபாசோ, இந்த நாடுகளை வந்து பிரான்ஸ் வந்து கைக்குள்ள வச்சுக்கணும்னா இந்த தீவிரவாதம் பிரான்ஸுக்கும் தேவைப்படும். இன்னொன்று, இந்த தீவிரவாதிகளுக்கு வெப்பன்ஸ் யார் சப்ளை பண்றா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கறாருல நடைமுறையில. அப்ப அப்படி இருக்கும்போது இயல்பாகவே ஒரு நடைமுறையிலேருந்து தான் ஜியாலஜி படிக்கிறாரு, மிலிட்டரியில் வேலை பார்க்குறாரு அப்படின்ற உணர்வுலேருந்து ஒரு ஏகாதிபத்திய எதிர்ப்பு வந்துடுறாரு. வந்துட்டு தாமஸ் சங்காராவால் நிறைவேற்ற முடியாது. அவரு புரட்சியை கொண்டு வந்து அவரை வந்து காஸ்ட்ரோட, ஃபிடல் காஸ்ட்ரோட ஒப்பிடுவாங்க. நிறைய பெண் விடுதலையிலேருந்து சமூக கட்டமைப்புலேருந்து எல்லாத்தையும் உருவாக்குறாரு. ஆனால் அவரை வந்து போட்டு தள்ளிடுறாங்க. நம்மளுக்கு தான் தெரியுமே, இங்கேருந்து யார் வந்தாலும் போட்டு தள்ளிடுவாங்க. அவர் பண்ண முடியாத ஒரு விஷயத்தை இவர் என்ன பண்றாருன்னா, பக்கத்து தேசங்களோட ஒரு கூட்டமைப்பை கட்டமைக்கிறார். தாமஸ் சங்கராக்கு அவர் தேசத்துல ஒரு புரட்சி உண்டு பண்ணாலும் பக்கத்து தேசத்தோட போர் தான் நடந்துச்சு. இவர் என்ன பண்றாரு, டே நம்மளுக்கு எதிரி வேறடா, நம்ம எதிரி இல்லைன்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிற மாலி, நைஜர் கூட சேர்ந்து ஒரு சஹேல் ஸ்டேட்ஸ்க்குன்னு ஒரு அசோசியேஷனை உருவாக்குறாரு. உருவாக்குனது மட்டும் இல்லாம இவர் ஏற்கனவே ஈகோவாஸ்னு ஒரு economic community for West African ஸ்டேட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சொசைட்டி இருக்குது. அது யாருன்னா நம்ம IMF world bank மாதிரி ஒரு வெஸ்டர்ன் இன்ஃப்ளூயன்ஸ்டு ஒரு கூட்டமைப்பு. அதுல இருந்து இவங்க எல்லாத்தையும் வெளியேற்றி கூட்டு வந்துட்டாரு.
ஓ
இப்போ என்ன ஆகுது, பயங்கரமா வந்து அது பிரான்ஸுக்காகட்டும் எல்லாத்துக்கும் கண்ணு உறுத்துது. அதுவும் இவர் ஆட்சிக்கு வந்து முதல்ல பண்ணது என்னன்னா, பிரெஞ்சு ட்ரூப்பை வந்து வெளியே போக சொல்லிட்டாரு.
ஆமாம், அது ரொம்ப முக்கியமான நியூஸாக பார்க்கப்பட்டுச்சு.
ஆக்சுவலி நம்மளாலாம் இமேஜின் பண்ணி பார்க்கவே முடியாது. ஏன்னா பிரிட்டிஷ்லேருந்து நம்ம சுதந்திரம் வாங்கிட்டோம் 1947. இன்ன வரைக்கும் பெங்களூர்ல பிரிட்டிஷ் ட்ரூப்பு ஒரு 1 லட்சம் பேர் இருக்காங்க அப்படின்னா நம்மளால தாங்கிக்கவே முடியாது. ஆனால் பாருங்க, அவங்க சுதந்திரம் பெற்று இத்தனை பத்தாண்டுகளுக்கு பிறகும் அங்கே பிரெஞ்சு ட்ரூப் இருந்திருக்கு. எல்லா அரசாங்கங்களுக்கும் அங்கே வெஸ்ட் ஆப்பிரிக்காவில் இருக்கிற பல அரசாங்கத்தில் பிரான்ஸ்லேருந்து ஒரு பிரதிநிதி இருப்பார் அந்த அரசாங்கத்தில், பிரெஞ்சு அட்வைசர்னு. எதுக்கு இருக்கான்? அப்போ அந்த அளவுக்கு ஒரு பொம்மை அரசாங்கத்தில் இருக்கிறதா அவர் வந்து தொடை தெரிகிறாரு. இன்னொன்று என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, அந்த நீங்கள் ஸ்பீச் கேட்டிருப்பீங்க, கொபால்ட்டு சவுத் ஆப்பிரிக்காட்ட இருக்கு, கோல்டு மாலிகிட்டையும் எங்கள்கிட்டயும் இருக்குது, பாக்சைட் ஒருத்தன் இருக்குது. ஆனால் இதுல இருந்து லாபம் மட்டும் யாருக்கு போகுது, எங்க மக்கள் வறுமையில் இருக்கான்னு பேசுறாரு. அது பேசுனது மட்டும் இல்லாமல் என்ன பண்றாருன்னா, எல்லாத்தையும் நாட்டுடைமை ஆக்கணுன்றார். நாட்டுடைமை ஆக்கணும்னா அந்த கோல்டு மைன்ஸ் எல்லாத்தையும் நாட்டுடைமை ஆக்கணும். தாண்டி மிச்ச ஃபீல்டுலலாம் கான்ட்ராக்ட் போட்டிருப்பாங்களா, பிரான்ஸ், இங்கிலாந்து, பெல்ஜியம், எல்லாத்தையும் ரிவ்யூக்கு போடுறாரு. ஏன்னா எதெல்லாம் அன்ஈக்குவலா இருக்குன்னு நம்ம ரிவ்யூ பண்ணுவோம், எதெல்லாம் அவனுக்கு அப்பர் ஹேண்டு கொடுக்குதுன்னு ரிவ்யூ பண்ணுவோம், எதெல்லாம் அப்பர் ஹேண்ட் இருக்கோ அதெல்லாம் நாங்கள் வந்து திருப்பியும் வந்து புதுசாக கான்ட்ராக்ட் போடுவோம் அப்படின்னோடனே இவனுங்க எல்லாத்துக்கும் டே டே இவன் வந்து சும்மா வந்து சவுண்ட் விட்டு போறவனடா, இவன் நிஜமாலுமே நம்ம அடிமடியில கை வைக்கிறான்டான்னு பயங்கர பதட்டத்துக்கு வராங்க.
இல்லை, நீங்கள் சொல்கிறத அப்படியே பார்க்கும்போது காஸ்ட்ரோ புரட்சிக்கு பிறகு கியூபால என்ன பண்ணாரோ அதே ஃப்ரேமை வந்து அவர் வந்து ஆப்பிரிக்காவில் வைக்கிறாரு.
ஆமா ஆமா ஆமா
ரெண்டாவது, வெஸ்டர்ன் கண்ட்ரிஸை வந்து முழுக்க முழுக்க நேரடியாக எதிர்க்கிற அளவுக்கான ஒரு கூட்டமைப்பு அவங்களால ரெடி பண்ணி அதை வந்து ஒரு வெற்றிகரமாக நகர்த்திட முடியுமா? அது
கண்டிப்பாக அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குன்றதுனால தான் வந்து அவங்க பயப்படுறாங்க. இப்போ காஸ்ட்ரோ இருந்த காலத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஃபோட்டோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த சைனீஸ் வாலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் உலக தலைவர்கள் காஸ்ட்ரோ எல்லாரும் நின்று எடுத்திருப்பாங்க. அதை பார்க்கறதுக்கே நம்மளுக்கு வந்து சே என்ன ஒரு கூட்டமைப்புடா, எப்படி இருந்திருக்காங்க, ஒரு பொற்காலம்ன்ற மாதிரி இருக்கும். அது திரும்பி மீண்டும் வருது அப்படிங்கிறதா. இப்போ குறிப்பாக தமிழ் தேசிய அரசியல், ஈழ விடுதலை அரசியல் பேசுகிற உங்களுக்கு வந்து என்னை விட பெட்டராக தெரியும். இந்த இன்டர்நேஷனல் பறையா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க.
ஆமாம்.
அது காஸ்ட்ரோக்கு, பிரபாகரன் அவர்களுக்கு இன்டர்நேஷனல் பறையா அப்படின்னு பயன்படுத்துறது என்னன்னா,
இப்போ 2 நாளைக்கு முன்னாடி இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல அது குறித்து ஒரு கட்டுரை கூட எழுதியிருந்தாங்க. இந்த இன்டர்நேஷனல் பறையா அப்படிங்கிற வார்த்தை வந்து யார் யாரெல்லாம் சர்வதேச தலைவர்கள் யார் யாரெல்லாம் குறிப்பிடுறாங்க, உக்ரைன் யுத்தத்தப்ப என்னென்னலாம் பண்ணாங்க அப்படின்னு பயங்கரமாலாம் போயிட்டு இருந்துச்சு.
ஆமா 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 ஆமா, அதாவது அது நம்மள்ட்ட இருந்து, அதாவது இந்திய சாதி வந்து சாதி அமைப்பு வந்து சர்வதேச அளவில் கொடுத்த ஒரு கொடை என்ன அப்படின்னா, பறையாங்கிற வார்த்தையை அப்படி ஒரு கொச்சையான வார்த்தையாக்கி யாரெல்லாம் தீண்டத்தகாதவர்களாக நீங்க வந்து அணுகணுமோ சர்வதேச தளத்துல காஸ்ட்ரோட்டை யாரும் உறவு வச்சுக்காதீங்க, பரிவர்த்தனை வச்சுக்காதீங்க. அதே போல தேசிய தலைவர் அப்படின்னு சொல்லப்படுற பிரபாகரன் அவர்கள்ட்ட உறவு வச்சுக்காதீங்க அப்படின்ற மாதிரி இப்ப இவரை அப்படிதான் ட்ரீட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதே கேட்டகரியில தான் வைக்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து வெஸ்ட் வந்து ரொம்ப ஒரு பலவீனமான பொசிஷன்ல இருக்கு. தாமஸ் சங்காரா வந்து இதே தேசத்துல 40 வருஷத்துக்கு முன்னாடி புரட்சியை பண்ணும்போது சோவியத் சப்போர்ட் கிடையாது. ஏன்னா 83 84 வந்து சோவியத்தே வந்து அமெரிக்காட்ட போய் சமரசம் அடைஞ்சிருச்சு அப்போ கார்பச்சேவ் இதில். அப்போ சோவியத் சப்போர்ட்ல. ஆனால் இன்னைக்கு இவருக்கு வந்து ரஷ்யா சைனா சப்போர்ட் இருக்கு.
சப்போர்ட் இருக்கு.
இப்போ குறிப்பாகவே ஆப்பிரிக்காவில் வந்து சைனானால அமெரிக்கா வந்து ஒரு பெரிய தூக்கத்தை இழந்திருக்கான். தாமஸ் சங்காராவோ இல்லை வந்து லுமும்பா வந்து காங்கோல அவர் இருந்த போது பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு அரசாங்கத்துக்கு மட்டும்தான் பிரச்சனையா இருந்துச்சு. ஏன்னா நேரடியாக அவங்க காலனி அரசாங்கம், பிரெஞ்சு காலனி அரசாங்கம். ஆனால் இன்னைக்கு எப்படி இருக்குன்னா, ஆப்பிரிக்காவில் இருக்கிற தேசங்கள்லாம் IMF world பேங்கை விட சைனாகிட்ட கடன் வாங்குறது பெட்டர்னு நினைக்கிறாங்க. ஏன்னா வேர்ல்டு பேங்க்கோ IMF என்ன பண்றான்னா கடன் கொடுக்கும்போது கண்டிஷன்ஸ் போடுறான். நீ 8 வழிச்சாலை போடு, நீ ரேஷன் கடை நடத்தாத, நான் கடன் தந்தா அதை வச்சுட்டு பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடம் கட்டாத, no welfare ஸ்கீம்ஸ்னா அவனுக்கு என்ன பண்ண முடியுமோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணி கொடு.
No welfare schemes, market economy ஃபுல்லாகவே மார்க்கெட்டு தான்
அவன் வந்து புல்லட் ட்ரெயின் ஓட சொல்றானா புல்லட் ட்ரெயின் ஓடு, 8 வழி சாலை ஓட சொல்றானா 8 வழி சாலை போடு, இப்படி. அதனால ஆனால் சைனா இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் வைக்கிறது இல்லை. அதான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த விவாதம் வந்து சைனா சோசியலிச நாடா இல்லை அது அந்த விவாதத்துக்குள்ளே இல்லைன்னா கூட ஆப்பிரிக்க நாடுகள் சைனா கொஞ்சம் ஃபேவரபுளாக பார்க்குறாங்க அப்படின்னும் போது இந்த ஆளு நேரடியாகவே, அதாவது ஏங்க மற்ற ஆப்பிரிக்க நாடுல எப்படி ஒரு சீன் போடுறாங்கன்னா, ஏங்க எங்களுக்கு வேற வழி இல்லைங்க சைனாட்ட கடன் வாங்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பாஸ்டர் கொடுக்குறாங்க. இந்த ஆள் அப்படிலாம் பேசவே இல்லை. நான் உனக்கு எதிரி, உன்னோட எதிரிகிட்ட நான் வந்து இது பண்ணிக்கிறேன், உறவை வச்சுக்கிறேன்.
வாங்குறேன். நிறைய லாட்டின் அமெரிக்கன் கண்ட்ரிஸும் சைனாவை நோக்கி தான் நகர்ந்திருக்காங்க. அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் லோனு அது மட்டும் இல்லாமல் டெட்டு எல்லாமே வந்து சைனாவை நோக்கி நகர்ந்துருச்சு.
ஆமா ஆமா ஆமா. இதுல அதான் என்ன சூழல் இது இன்னும் வீரியப்படுத்துறது, வெஸ்ட் வந்து ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடியே இவங்கெல்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சிங்கப்பூர், இந்தோனேஷியாவில் இருக்க ஈஸ்ட் அகடமிஷியன்ஸ், அதாவது முதலாளித்துவ அறிஞர்கள்லாம், குறிப்பாக கிஷோர் மஹபாபானின்னு சொல்லிட்டு லீக்வான் யூனிவர்சிட்டியில் ஒருத்தர் இருக்கிறார். அவர்லாம் has the West lost it அப்படின்னு எழுதினார். அதாவது வெஸ்ட் லூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு ஈஸ்ட் கிட்ட, அதை வெஸ்ட் ரெக்கக்னைஸ் பண்ணலன்னா வெஸ்ட் அழிஞ்சு போயிடும். ஆனால் அவர் சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, அதாவது வந்து ஈஸ்ட் ஜெயிக்குன்றதுக்கு இல்லை, வெஸ்ட் கிட்ட வந்து சொல்றாரு, டேய் சீக்கிரம் மேலே வாங்கடா, உங்களை நம்பி தான்டா இங்க இருக்கிற முதலாளித்துவ அறிஞர்கள்லாம், இவன் மேலே வந்துட்டானா நான் இவனுக்கே துரோகின்னு கண்டுபிடிச்சிருவான், ஏன் பப்பு வேகாத அப்படின்னு இவங்கெல்லாம் கும்பிட ஆரம்பிச்சாங்க. எப்போ 2008க்கு அப்புறம் அவனுக்கு செமாட்டி வாங்கினதுக்கு அப்புறம் சீனாவோட பெரிய வளர்ச்சி வருது, ஈஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எல்லாமே வந்து எதிர்த்து நிற்கிறாங்க. இன்னைக்கு எப்படி இருக்குன்னா, வெஸ்ட்டை வந்து எல்லாருமே மூன்றாம் உலக நாடுகள்னு முன்னாடி சொல்லிட்டு இருந்தா குளோபல் சவுத் அப்படின்னு இன்னைக்கு சொல்றேன். எல்லா நாடுமே லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்றாங்க. ஏய் ஓனர்னா ஓரமா போடா, ஏன்டா பொழந்துக்கிட்டு போற அப்படிங்கிற மாதிரி அமெரிக்கா வந்து ரஷ்யால சாங்ஷன் போடுறான், ஈரானுக்கு சாங்ஷன் போடுறான்.
ஆமா
டாலர்ல தானே வாங்கக்கூடாது, அந்த கரன்சியில போய் நான் வாங்கிக்கிறேன்னு இவங்க பாட்டி ஜாலியாக பண்ணோன்னா, அதான் நேற்று கூட பார்த்துருப்பீங்க, இந்தியா ரப் ராங் வேணும் யூஎஸ்காரன் சொல்லியிருக்கான்.
ஆமா,
அப்போ வந்து ஏன்டா ஊர்ல ஒரு நாட்டாம ஏன் பேச்சை கேட்காம நீ பாட்டுக்கு வேலை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி வெஸ்ட் ஒரு பலவீனமா இருக்கு. குறிப்பா அமெரிக்க ஏகாதிபத்தியம் ஒரு பலவீனமான பொசிஷன்ல இருக்கு.
நீங்க சொல்றது கொஞ்சம் ஞாபகம் வருது. ட்ரம்ப் திரும்ப திரும்ப நான் தான் யுத்தத்தை நிறுத்த சொன்னேன்னு சொல்ற வார்த்தையே பலவீனமான வார்த்தையா தான் நான் பார்க்குறேன்.
ஆமா ஆமா, ஏன் அப்படின்னா
நான் சொல்லி தான் நிக்குது, நான் சொல்லி தான் நிக்குது அப்படின்னு.
அது உலகத்துக்கு சொல்லிக்கிறாரோ இல்லையா, அந்த ஊர்ல இருக்கிற ஆளும் வர்க்கத்துக்கே சொல்லிக்கிறாரு. ஏன்னா அந்த ஊர்ல இருக்கிற ஆளும் வர்க்கத்துக்கும் ட்ரம்ப்புக்குமே ஒரு பெரிய, அந்த ஆளும் வர்க்கத்துக்குள்ளேயே அந்த ஃப்ராக்மெண்டட்னு சொல்லுவாங்க இல்லையா, எப்பயுமே ஆளும் வர்க்கங்களாக தான் இருக்கும், அது ஃப்ராக்மெண்டடாக இருக்கும். அதுல ஒரு குரூப் வந்து ஆட்சியை பிடிக்கும். இதுல வந்து எல்லாருக்குமே வந்து இந்த டேரிஃபை போட்டு விளையாடுறது, இந்த எடுத்தங்கவுத்தன்னு ஃபாரின் பாலிசி பண்றது அமெரிக்க ஏகாதிபத்தியத்துக்கு உதவியே இல்லைன்னு அவங்களுக்கு தெரியுது. இவருக்கு வேற ஒரு கண்ணோட்டம், இவரு மஸ்க்கு வேற ஒரு கண்ணோட்டம் இருக்கும்போது இவங்களாலே ஒற்றை தலைமையாக ஒரு டெசிஷன் எடுக்க முடியல அப்படின்னும் போது அவங்களுமே வீக் ஸ்டேட்ல இருக்காங்க. அப்படின்னும் போது இப்ராஹிம் தோரேவோட வளர்ச்சி கண்டிப்பாக அமெரிக்க ஏகாதிபத்தியத்துக்காகட்டும் இல்லை வெஸ்டோட டாமினன்ஸ், இந்த மேற்குலக வல்லரசுகள் எல்லாத்துக்குமே கண்ணில் வந்து முள்ள குத்துன மாதிரி தான் இருக்குது. அப்படின்னு
அவரோட பாலிசியில வந்து நேஷனலைசேஷன் ரொம்ப முக்கியமானது அப்படிங்க. அது மோஸ்ட்லி எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சருமே நேஷனலைஸ் பண்ணியிருக்காங்களா அவங்க?
இல்லை அங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நேஷனலைஸ் பண்ணிக்கிறாங்களா அப்படின்னு கேட்கறதுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் முதல்ல இருக்கணும். ஆக்சுவலி தாமஸ் சங்காரா கொல்லப்பட்டதுக்கு ஒரு முக்கிய காரணம் வேர்ல்டு பேங்க். அவர் வந்து பாருங்க, அவர் வேர்ல்டு பேங்க் கூடலாம் வந்து இணக்கமாக தான் இருந்தார். ஏன்னா அன்னைக்கு வேற சாத்தியக்கூறுகளே கிடையாது.
இல்லை இல்லை,
அப்போ ஒரு நார்த் ஈஸ்டர்ன் பகுதிக்கு ரயில்வே கிடையாது, ரயில் லைனே கிடையாது, ரயிலே கிடையாது. இல்லை இப்போ நம்ம என்ன சொல்றோம்னா, எங்க ஊர்ல ரயில் லைன் இருக்கு, இன்னும் 2 ட்ரெயின் எக்ஸ்ட்ரா விடுங்க கேட்கலாம், அப்படியெல்லாம் கிடையாது. ரயில்வே லைனே போடலை. அப்படின்னு இருக்கும்போது வேர்ல்டு பேங்க் அதை வந்து அப்போஸ் பண்ணுது. உடனே என்ன பண்றாரு, லோக்கலா ஃபண்டை ரைஸ் பண்ணி அவர் அந்த ரயில்வே லைனை போட முற்படுறாரு. ஆனா அது வந்து ஒரு 1000 கிலோமீட்டர் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க ரயில்வே லைனு. அது வந்து ஒரு 10% முடிகிறதுக்குள்ளே அவர் கொண்டாங்க.
அப்போ அந்த அளவுக்கு தான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ண விட்டுருக்காங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் தாண்டி இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கொண்டு வரணும் ஒரு அரசியல் கட்டமைப்பு இருக்கணும்ல. அதுவே ஆப்பிரிக்க நாடுகளில் இந்த காலனி அரசாங்கங்கள் உருவாக விட்டதில்லை. இந்தியாவிலேயாவது அதை உருவாக விட்டுருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து கார்ல் மார்க்ஸ் இன் இந்தியா கட்டுரை படிச்சிருப்பீங்க. அதில் வந்து இந்தியாவில் வந்து ஏகப்பட்ட சுரண்டலை பண்ணுது காலனி அரசாங்கம்னு சொல்கிற அதே நேரம் ரயில்வே லைன் போட்டுச்சு, இங்கே ஒரு மாடர்னான கட்டமைப்பை கொடுத்துருக்குன்னு கார்ல் மார்க்ஸ் சொல்கிறார் பிரிட்டிஷ் அரசாங்கத்தை. அதை கூட அங்கே பண்ணல. அங்கே வந்து ஆப்பிரிக்கர்களை வந்து இங்கே வந்து ஒரு கிளர்க்காக ட்ரீட் பண்ணாங்க. அங்கே கிளர்க்காக கூட ட்ரீட் பண்ணல, வெறும் வந்து ஒரு சீப் ஸ்லேவ் லேபராக மட்டும்தான் இங்கே ட்ரீட் பண்ணியிருக்காங்க.
இல்லை, இன்னும் ஒரு வார்த்தை முன்னாடி பேசலாம், அவங்கள ஹியூமனாகவே ட்ரீட் பண்ணல தான். அவங்க வந்து இன்னும் சொல்ல போனால் இவங்களுக்கு ஆத்மா இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அறிஞர்களாக கொண்டாடப்பட்ட வெஸ்டர்ன் பீப்புள்ஸே எழுதியிருக்காங்க.
ஹியூமனாகவே ட்ரீட் பண்ணல. ஆமா
இவங்களுக்கு ஆத்மா இல்லாதவர்கள், இவர்கள் மனிதர்கள் கிடையாதவர்கள் அப்படிலாம் எழுதியிருக்காங்க.
ஆமா, ஆத்மா இல்லாத. ஆமா ஆமா.
அந்த அளவுக்கு வந்து ஆப்பிரிக்கன்ஸை வந்து இவங்க ரொம்ப மோசமாக தான் ட்ரீட் பண்ணியிருக்காங்க வரலாறுல.
அப்படி இருக்கும்போது நீங்க பார்த்தீங்கன்னா புரட்சியாளர்னு சொல்ற தாமஸ் சங்காராவே கூட அவர்கிட்ட ஒரு கட்சி கிடையாது. ஆக்சுவலி அவர் வந்து புரட்சியை கொண்டு வந்ததுக்கப்புறம் நேஷனல் கவுன்சில் ஃபார் ரெவல்யூஷன் ஒரு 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 கவுன்சிலை செட்டப் பண்றாரு. நீங்க காஸ்ட்ரோவை கூட எடுத்துக்கோங்க. காஸ்ட்ரோவை கூட ஒரு இப்போ லெனின் மாதிரியோ மாவோ மாதிரியோ ஹோச்சிமின் மாதிரியோ ஒரு போல்ஷிவிக் கட்சி முறையில் ஒரு கட்சியாக கட்டமைச்சு வெகுஜன அமைப்புகள் வச்சு அதுல இருந்து மக்களை திரட்டி எல்லாத்தையும் புரட்சிகர அரசியலுக்கு கொண்டு வந்து அப்படி புரட்சியை கொண்டு வரல. அவங்க ஒரு மிலிட்ரியாக மக்களை திரட்டி அதுலேருந்து ஆட்சியை பிடிச்சி அதுக்கப்புறம் கட்டமைப்பு கொண்டு வராங்க. அது ஏன் அப்படின்னா இந்த காலனி அரசாங்கங்கள், அது கியூபாவாகட்டும் இல்லை இங்கே புர்கினோ ஃபாசோவாகட்டும், இந்த அரசியல் வளர்ச்சியை அடையவே விடல. இங்கே வந்து காந்தியால ஒரு ஜனநாயகத்தை கட்ட முடியுது.
காந்தி, நேரு, அதே அம்பேத்கர் அப்படிங்கிற உரையாடல் நிகழ்ந்துச்சு.
அது அந்த மாதிரியான ஒரு அரசியல் வளர்ச்சியை கூட அங்கே வந்து அனுமதிக்கல அப்படின்றத பார்க்குறோம். அதனாலதான் வந்து இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டுவதற்கான முன்னாடி இருக்க வேண்டிய அரசியல் கட்டமைப்பே அங்கே வரல அப்படின்றது தான் அங்கே ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. அது தாமஸ் சங்காரா உருவாக்கப்பட்டார். ஆனால் எப்பயுமே நம்ம பார்த்துருக்கோம், அது தென் அமெரிக்க நாடுகளாகட்டும், இந்தோனேஷியா ஆகட்டும், ஈரான் ஆகட்டும், எத்தனை பேரை சிஏ போட்டுதல் இருக்குன்னு நம்ம பார்த்துருக்கோம். அலண்டே சிலையில போட்டுதல் இருக்காங்க, எல்சாவடோர் வெனிசுலால வந்து ஹியூகோ சாவேஸை போட்டுதலை பார்த்தாங்க, ஈரான்ல மொஸ்டாக போட்டு தலை பார்த்தாங்க, இந்தோனேஷியாவில் வந்து சுகார்னோவை போட்டுதலை பார்த்தாங்க. நிறைய பேரை போட்டும் தள்ளிட்டாங்க. அதாவது சவுத் அமெரிக்கால வந்து ஒரு பாப்புலரான ஜோக் என்ன அப்படின்னா, இவன் அமெரிக்காவை எதிர்க்கிறான், டேய் தம்பி இனிமேல் ஃப்ளைட்லலாம் போகாதடா அப்படின்னு. ஏன்னா பிளேன் கிராஷ்ல இருந்த நாட்டு தலைவர்களே அதிகம், எல்லாமே சிஏ தான் பண்ணிருக்குன்னு ஒரு 30 வருஷம் கழிச்சு அவனே டீக்ளாசிஃபை பண்ணுவான் டாக்குமெண்ட். இங்க இருக்கிற வந்து அறிஞர்கள் தான், இல்ல சென்ட்ரல் இருக்கிற, இல்ல நாங்க புரட்சிகரமா இல்லாத லெஃப்ட் அப்படின்னு சொல்லிக்கிறவங்க தான் இப்படி கான்ஸ்பிரசி தியரி பேசாதீங்க, சிஏ இருக்கணுன்ற அவசியம் இல்லை அப்படின்லாம் பேசிட்டு இருப்பாங்க. 30 வருஷம் கழிச்சு தான் தெரியும் சிஏ ஒத்துக்குவான். அவன் சொல்லுவான், டேய் நானே ஒத்துக்கிட்டேன், நீ என்னடா எனக்கு வக்காலத்து வாங்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி இருப்பான். அப்ப அப்படி இருக்கும்போது இவர் என்ன கதிக்கு ஆளாவார்னு தெரியும். நம்ம வந்து காஸ்ட்ரோ வந்து 600 முறை சிஏ போட்டதில் ட்ரை பண்ணிருக்கு, கெட்ட கெட்ட ஒரு சுருட்டுலலாம் விஷம் வைக்க பார்த்துருக்கு.
ஆமா,
ஒரு காலகட்டத்தில் என்ன முடிவு பண்ணிருக்காங்க, இந்த ஆளை போட்டு தள்ளுறது தான் நம்மளால முடியல, எப்படியாச்சும் இவருக்கு ஒரு நோய், ஏதாவது ஒரு நோய், அந்த நோயின் வழியாக இவரோட தாடி கொட்டி போயிடணும்.
இவர் தாடி தான், தாடி அந்த சுருட்டு அந்த கண்கள் தான் வந்து ஒரு பெரிய வசீகரமாக இருக்கு. தாடி கொட்டு போயிட்டாலே இவரோட இமேஜ் கெட்டுரும், அதை வச்சுக்கிட்டு நம்ம இவரோட என்ன சொல்றது செல்வாக்கை வந்து குறைச்சிடலாம். இப்படியெல்லாம் யோசிச்சிருக்காங்க. இவ்வளோ இவ்வளோ மட்டமா, ஏன்னா ஒரு 5 ரூபாயா தந்துட்டு போடா அப்படின்ற மாதிரி அப்படி போயிருக்காங்க. அப்போ அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு தலைவரை, இன்னும் சொல்லப்போனால் ஒரு கூட்டமைப்பை கட்டக்கூடிய தலைவர். இன்னொன்று எப்பயுமே நம்ம பார்த்துருக்கோம், அது முதலாளித்துவம் ஆகட்டும் எந்த ஆதிக்க சக்தி ஆகட்டும், நீங்கள் தனி மனிதனா ஒரு பிரச்சனையை பண்ணால் உங்களை போட்டு தள்ளலாம்லாம் யோசிக்கும். அதே நீங்கள் அமைப்பாக கட்டிட்டீங்க அப்படின்னா ரொம்ப வீரியமாக யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ரெண்டாவது இவருடைய விஷயத்தில் பார்க்கும்போது இவர் வந்து இப்போ நாம் தமிழ்நாட்டில் இருக்கோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இடத்துல உட்காந்து ஒரு பாலிடிக்ஸை யூடியூப்ல பேசக்கூடிய ஆட்கள் முதல் கொண்டு அட்மையர் பண்ணி பேச வேண்டிய இடத்துக்கு அவர் வந்து ஒரு பாப்புலிஸ்டாக மாறுறாரு.
பாப்புலிஸ்ட். ஆமாம்
ரெவல்யூஷனரி லீடரை தாண்டி இன்னைக்கு போய் தமிழ் யூடியூப் சேனல்ஸில் பார்த்தீங்கன்னா அவரை பற்றி எக்கச்சக்கமான வீடியோக்களை பற்றி பேசியிருக்காங்க.
ஆமாம்.
அப்போ இந்த ஆளுமையை அவர் வளர்த்துறாரு. அந்த அளவுக்கு அவருக்கு இருக்கும்போது வெஸ்ட் வந்து அந்த அவரை வந்து தொட வேண்டிய இன்ட்ரெஸ்ட் வந்து கொஞ்சம் குறையும் அப்படின்னு நம்ம பார்க்கலாமான்னு.
இல்லை, அதாவது தொட வேண்டிய இன்ட்ரெஸ்ட் குறையும் அப்படிங்கிறத விட அவங்க இன்னும் கேர்ஃபுல்லாக இருப்பாங்க. அதாவது நேரடியாக போட்டு தள்ளுறது மட்டும் ஒரே முறை கிடையாது. என்ன பண்ணுவாங்கன்னா இவரை ஊழல் மயப்படுத்த பார்ப்பாங்க.
ஓ கரெக்ட், நீ சொல்ற. ஆமாம், மோஸ்ட் கரப்டட் பர்சன் இந்த வேர்ல்டு பாங்க.
அதாவது இவனே அவங்க சொல்றது ஒன்று, ஆக்சுவலி ஒரு பேக்டோர் டீல் பண்ணி இந்த ஆளை கரப்ட் ஆக்க பார்ப்பாங்க. கரப்ட் ஆக்கி வேற வழியே கிடையாது, இந்த ஆள் அவங்க பிடியில தான் இருக்கணுன்ற இதுக்கு கொண்டு வர பார்ப்பாங்க. அதுக்கு விழுந்த லீடர்ஸும் இருக்கிறாங்க. ஆனால் இவர் அப்படி தெரியல. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா இவருக்கு போட்டியா இவர் ஆர்கனைசேஷன் ஒருத்தரை வளர்த்துவாங்க. எதான் போட்டு தள்ள முடியல, அப்போ நம்ம அதுக்கும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த நகர்வுகளை நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு அந்த நாட்டை பற்றிய வரலாற்று புரிதல் தேவை. அப்போ தாமஸ் சங்கரா கூடயே இருந்தார் தோழர் கொம்பாரேன்ற அன்னைக்கு தோழராக இருந்தவர். சின்ன வயசுலேருந்து தாமஸ் சங்கரா கூட வளர்ந்தவர். அவரு தாமஸ் சங்கராவை கடத்தி கொன்னுட்டு அவன் வந்து புரட்சியை வந்து தடம்பொருளை பார்த்தான் அப்போ இப்படிலாம் ஒரு கட்டுக்கதையை கட்டி அந்த புரட்சியாளரை வந்து இவன் ஒரு குட்டி முதலாளி சிந்தனையை கொண்ட கலைப்புவாதி அப்படின்னு சொல்லி பெயரை கட்டி வெளியே போட்டுட்டு ரேடியோவில் அனௌன்ஸ் பண்ணி அதுக்கடுத்து 2 பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்தான். அதுக்கப்புறம் தான் தெரியும் அந்த ஆள் வந்து பிரான்ஸ் நாட்டோட கைப்பாவேன்னு தெரியும். இத்தனைக்கும் பல வருஷங்கள் சின்ன வயசுலேருந்து தாமஸ் சங்கரா கூட வளர்ந்து அவர் கூட மிலிட்ரியிலேருந்து அவர் கூட இந்த புரட்சி நடவடிக்கையில் ஈடுபட்டு எல்லாம் பண்ணிட்டு வந்தவன். இந்த வரலாறு நம்மளுக்கு தெரியலனா நாளைக்கு இப்ராஹிம் தோரையை வந்து கட்சியில ஒருத்தன் விமர்சிக்கிறான் அப்படின்னும் போது இந்த மக்கள்லாம் வந்து சந்தேகப்பட ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் இந்த வரலாறு தெரிஞ்சுன்னா டே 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 பின்னாடி அமெரிக்கா இருக்கான்டா அப்படின்னு நம்ம இங்க
ஏற்கனவே நீங்க மட்டும் தான் கேம்பெயின் பண்ணுவீங்களா, நாங்களும் கேம்பெயின் பண்ணுவோம் அப்படி.
நாங்களும்
அது ரொம்ப முக்கியமாக இருக்குது பாலிடிக்ஸில்.
ஆமா
ஒரு நடைமுறை அரசியலில் வந்து வெஸ்டர்ன் இன்ட்ரெஸ்டோட ஆட்களை இறக்கி, ஐடியாலஜி இறக்கி அவங்க பண்ணக்கூடிய ஒர்க்கை வந்து பொதுமக்கள்கிட்ட அம்பலப்படுத்தி உரையாடல் நிகழ்த்த வேண்டிய நியாயத்தை அவங்கள்ட்ட குற வேண்டியதாக இருக்கு.
ஆமா,
இல்லைன்னா இப்போ நீங்கள் ஒரு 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 புரட்சி நடக்குதுன்னு வச்சுங்களேன், ஒரு புரட்சியில் ஒரு ஒரு இன்சர்ஜென்ட் குரூப் டெவலப் ஆகும்போது அதை வந்து எலிமினேட் பண்ணும்போது, இவங்க நியூட்ரலைஸ் பண்ணும்போது ஒட்டுமொத்தமாக இவர் ஒரு ஜினோசைட் பண்ணிட்டாருன்னு சொல்லி அவரை கொண்டு ஒரு இடத்துல நிற்க வச்சிருவாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வெஸ்டர்னில், அது வெஸ்டர்னை தாண்டி வெஸ்டர்ன் வந்து நிறைய ஆப்பிரிக்கன் லீடர்ஸ் மேலே அந்த குற்றச்சாட்டை வந்து உலகம் முழுக்க உருவாக்கியிருக்காங்க.
இல்லை இப்போ வச்சிருக்காங்க இப்ராஹிம் தோரே. அங்கே நான் சொன்னேன் இல்லையா, அல்கைதாவோட ஃப்ரான்ச்சைஸ் ஒன்று இருக்கு. அல்கைதான்ற பேர்ல இல்லை, JNIMன்ற பேர்ல இருக்கு. அவங்க அல்கைதா அஃபிலியேட்டட். அவங்க வந்து கொஞ்சம் காசு கட்டி அவங்க ஒரு கடையை திறந்து வச்சிருக்காங்க.
அட்டானமஸ் பாடி ஆள் தனியா
ஆமா ஆமா வச்சிருக்காங்க. இந்த இப்போ நம்ம டீ பாய் கீ பாய்லாம் வந்து ஃப்ரான்ச்சைஸ் இருக்கிறோம்ல, அந்த மாதிரி எடுத்து வச்சிருக்காங்க. அதே போல வந்து அங்கே ஐசிஸும் இருக்கு. இங்க இதை இவர் வந்து எதிர்கொள்றதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, இப்போ தாமஸ் சங்கரா வந்து நிறைய பெண் விடுதலையை கொண்டு வந்தாரு அப்படின்லாம் சொல்றோம். முக்கியமாக பெண் விடுதலைனா அவங்களுக்கு வேலை தர்றது, அவங்களை மிலிட்ரியில் நிற்கிறது அப்படி மட்டும் கிடையாது. ஓப்பனாகவே சொல்றாரு, old man, old form of man and new form of woman cannot exist in a family. ஆண்கள் இன்னும் ஃபியூடலாகவே இருக்கான். அப்போ பெண்களை மட்டும் நீ மாடர்னைஸ் பண்ணி பெண் விடுதலையும் கிடையாது, நீ ஆம்பளையை திருத்துங்கிறாரு. அப்போ அதற்கு தகுந்த மாதிரியான நடவடிக்கைகள் அவர் எடுக்கிறாரு அப்படின்னும் போது அங்கே வந்து உண்மையாலுமே வந்து ஒரு ஆர்கானிக்காக ஒரு இது வருது, பெண் விடுதலை அப்படின்றது அங்கே வருது. ஏன்னா அங்கே ஆண்களையும் தட்டி வச்சு கொண்டு வராங்க. ஆனால் என்ன ஆகுதுன்னா, இந்த ஐசிஸ் அல்கைதா அங்கே அந்த பகுதிகளில் வேலை பார்க்கும்போது எதெல்லாம் ஒழிச்சாங்களோ அது திருப்பி வருது. அந்த ஃபீமேல் ஜெனிட்டல் மியூட்டிலேஷன் இல்லை வந்து பாலிகாமி, இந்த முறைகள்லாம் அங்கே திரும்பி வருதுன்ற மாதிரியான இது ஆகுது. இன்னும் கடுமையாக மக்கள் பாதிக்கப்படுறாங்க, வன்முறையாலே பாதிக்கப்படுறாங்கன்னு தெரியுது. அதை இவர் கவுண்டர் பண்றத வெஸ்டர்ன் மீடியா ஃபுல்லாக என்ன எழுதுறான்னா, மனித உரிமை மீறல் நடக்குது.
வந்துட்டாங்க. எங்க வந்து நிக்கிறோமோ அங்க வந்து நிக்கிறாங்க.
கரெக்டாக வந்துட்டான், பாப்பா என்னப்பா இவ்வளோ லேட்டாக வர அப்படின்ற மாதிரி பிபிசி எழுதிட்டான். 100 பேரை கொண்டாங்கன்னு எழுதிட்டான். ஏன்னா இது இராணுவ நடவடிக்கை எடுக்கிறாங்க. அதனாலே வந்து இந்த மாதிரியான பெயரை வந்து இது பண்றாங்க. அதான் நீங்கள் நம்ம முன்ன மக்கள்கிட்ட நம்ம என்ன அம்பலப்படுத்தணும்னா, தம்பி அவன் நேராக மட்டும் வரமாட்டான், அவன்கிட்ட மீடியா கையில் இருக்கு. அப்போ மீடியாவில் என்னென்ன மாதிரியான கேம்பெயின்ஸ் எடுக்கணும். அதாவது ஒருத்தனை கொல்றது ரொம்ப ஈஸி. இன்னைக்கு வந்து ஒரு லீடரை சேகுவராவை போட்டு தள்ளிட்டீங்க, அவன் இன்னைக்கு உங்கள் டிஷர்ட் வரைக்கும் வந்துட்டான், அந்த மாதிரி புரட்சியாளர் ஆயிட்டான். ஆனால் ஒருத்தனை வந்து ஸ்லாண்டர் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து ரிஜெக்ட் பண்ண சொல்ல தேவையில்ல, நீங்களே ரிஜெக்ட் பண்ணிடுவீங்க அப்படின்ற மெத்தடை கையில் எடுப்பான். அது இல்லாமல் கவுண்டர் பேலன்ஸாக என்ன பண்ணுறாங்கன்னா, கென்யா ஐவரி கோஸ்ட், ஐவரி கோஸ்ட்டுங்கிறது எப்பயுமே இந்த வெஸ்டர்ன் பவர்ஸ்க்கு ஒரு பேஸ் மாதிரி. ஐவரி கோஸ்ட்டுக்கு போயிட்டு மாலியை அட்டாக் பண்ணலாம், ஐவரி கோஸ்ட்டுக்கு போயிட்டு புர்கினா ஃபாசோ நைஜீரியா அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு ஐவரி கோஸ்ட் எல்லா விதமான, இன்னும் சொல்ல போனால் இங்கேருந்து ஆட்சி பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆட்சியை விட்டு நகர்த்துறாங்கல்ல, மக்களாக சேர்ந்து தூக்கி எறிவாங்கல்ல, அவனுங்களாம் ஓடி வந்து ஐவரி கோஸ்ட்டில் ஒளிஞ்சுக்குவானுங்க. அந்த மாதிரி ஒரு தேசம். அங்கே என்ன பண்ணுறாருன்னா, அமெரிக்காவில் வந்து மைக்கேல் லாங்லின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து யூஎஸ் ஆர்ம்டு ஃபோர்ஸஸோட ஆப்பிரிக்கன் கான்டினென்ட்டுக்கான தலைவர். அவர் வந்து அங்கே வந்துட்டு இப்ராஹிம் தோரை பற்றி தப்பாக பேசுறாரு. என்னன்னா இங்கேருந்து இந்த வெயிட்டை சேர்த்துக்கிறது. அப்புறம் வந்து கென்யாவில் வந்து வச்சு ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்துறாங்க. கென்யா என்ன பண்ணுறாங்கன்னா, வெஸ்டர்ன் பவர்ஸ்லாம் சேர்ந்து அங்கே எக்கனாமிக் கோஆப்ரேஷனுக்கு மிலிட்ரி எய்டுக்குன்னு நடத்துறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீ வந்து உன் வீட்டுக்கு பக்கத்துலேயே நான் வந்து ஒரு கடையை போடுறேன் அப்படிங்கிற மாதிரியான கவுண்டர் வேலிங் நடவடிக்கைலாம் எடுக்கிறாங்க. அப்போ இங்கேருந்து நம்ம வந்து ஒரு சர்வதேச உணர்வை வளர்த்திக்கிட்டு நம்ம இவங்களை பற்றியான விழிப்புணர்வை மக்கள்கிட்ட ஏற்படுத்துறது. இங்கே நினைக்கலாம், ஏன் தமிழ்நாட்டில் உட்காந்துட்டு எங்கேயோ ஆப்பிரிக்காவில் இருக்கிற ஒரு சின்ன தேசத்தை இது பண்ணுறோன்னு. அதெல்லாம் நம்மளுக்கு ஒரு முன்மாதிரிகள். நம்ம வந்து நெல்சன் மண்டேலாவை பார்த்து எவ்வளோ இன்ஸ்பயர் ஆயிருக்கோம், நெல்சன் மண்டேலா காஸ்ட்ரோவை பார்த்து இன்ஸ்பயர் ஆயிருக்காரு. அந்த மாதிரி இப்படி ஒரு சர்வதேச உணர்வாலையும் எல்லா இடத்துலையும் அடக்குமுறைக்கு எதிரான ஒரு உணர்வுனால தான் நம்ம கட்டியமைக்கப்பட்டிருக்க மொழிய, நம்ம வந்து நம்ம பாரதியாரை படிச்சுட்டு பாரதிதாசனை படிச்சுட்டு மட்டும் அரசியல் பண்ண முடியாது. அவங்களையும் படிச்சுக்கணும், அவங்க நம்மளையும் படிச்சுக்கணும் அப்படிங்கிறாங்க.
ரெண்டாவது குளோபலாக பார்க்கும்போது தான் வெஸ்டர்னுடைய எல்லா மெத்தட்ஸையும் நம்ம புரிஞ்சிக்க முடியுது.
ஆமா ஆமா
இப்போ நீங்கள் சொல்லும்போது வந்து ஒருத்தனை கொல்றது மட்டும் ஒரு மெத்தடு கிடையாது.
ஆமா
ஒருத்தனை வந்து ஒரு இமேஜ்லேயே இல்லாமல், அதை படத்தில் கூட ஒரு விவோ இல்லை, behind this mask there is flesh, behind this flesh there is an idea, idea never dies அப்படிங்கிற மாதிரி அந்த ஐடியா ஒரு சிக்கலாக மாறும்போது அந்த ஐடியாவை கொலாப்ஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன ஸ்ட்ராட்டஜிலாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறாங்க.
ஆமா ஆமா idea. ஆமா ஆமா ஆமா. இந்த அரசும் புரட்சியும்ல ஃபர்ஸ்ட் பேராகிராஃபே சொல்லுவார் லெனின், புரட்சியாளர்கள் அவர்கள் உயிரோடு இருக்கும்போது ஆளும் வர்க்கம் காத்திரமாக எதிர்க்கும், அவர்கள் இறந்த பிறகு அவர்களை வெற்று உருவமாக மாற்றி அவர்களை நல்லவர்களாக இதுவே வந்து உண்டு செரிச்சிரும். இப்போ அம்பேத்கர் அப்படிதான் பண்ண பாக்குறாங்க இல்லையா? நான் அதை அரசும் புரட்சியும்ல ஃபர்ஸ்ட் பேராகிராஃப் படிச்சும் போது இன்னைக்கு பிஜேபி வந்து அம்பேத்கர் என்ன பண்ணுது அப்படின்றதான் எனக்கு தோணுச்சு. என்ன மாதிரி அவர் வந்து என்ன மாதிரி ஆக்கிட்டாங்கன்னா, ஒரு விவேகானந்தர், அப்துல் கலாம் இவங்களோட எப்படி அவங்க படத்தெல்லாம் பார்த்து ஒரு குட் மார்னிங் அனுப்புவாங்க, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரியாது.
ஆமாம்
அதே போல அம்பேத்கரையும் அந்த நிலைமைக்கு வந்து பிஜேபி வந்து ஆளாக்கிக்கிட்டு இருக்குன்னு பாக்குறோம் இல்லையா? அப்போ ஒருவரை காலி செய்வது, அவரோட ஐடியாலஜி எதிர்கொள்வது அப்படிங்கிறது, இப்போ பெரியார் வந்து அவர் மகளே திருமணம் செய்து கொண்டாருன்னு அவருக்கு எதிராக பொய் பிரச்சாரம் செய்வது மட்டும் கிடையாது, அவரை பாராட்டும் வழியிலே கூட அவரை ஹாலோ செய்ய முடியும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த கண்ணோட்டத்தில் வந்து இப்போ நம்ம இப்ராஹிம் தாரா நம்மளுக்கு ஒரு கேஸ் ஸ்டடி.
ஆமாம், உண்மைதான்.
மூன்றாம் உலக நாடுகளில் இருக்கிற கிளர்ச்சியாளர்களை, புரட்சியாளர்களை, போராளிகளை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், அதுக்கு எதிராக ஏகாதிபத்தியம் என்ன செய்யுது அப்படிங்கிறது, அதுக்கு தான் நம்ம இன்னைக்கு இந்த பேசணும் அப்படின்னு கூட முடிவு பண்ணோம்.
பேசலாம். ரொம்ப டீட்டெயிலாக பேசுனீங்க தோழர். ஒரு வந்து ஏன் ஆப்பிரிக்காவில் நடக்கக்கூடிய ஒரு தலைவர், அங்கே நடக்கக்கூடிய ஒரு புரட்சி, இல்லை அங்கே நடக்கக்கூடிய பொருளாதார மாற்றங்களை தமிழ்நாட்டில் இருக்கவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து இது ஒரு நல்ல டிஸ்கஷனாக இருந்துச்சு. உங்களோட நேரத்துக்கு கருத்துக்கு ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி.